Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஸ்டோரியில் ஒரு பதிவு, அம்மாவை பற்றின ஒரு பதிவு. அதாவது கல்யாணம் ஆகிட்டு போனதுக்கப்புறம் தான் அந்த பெண்களுக்கு அம்மாவோட அருமைன்னா என்னன்னு தெரியும். அதை இவங்க சூப்பராக சொல்லியிருக்காங்க, கேட்கலாமா? அம்மாவின் அருமை. ப்ளீஸ் என்று ஒத்த வார்த்தை சொன்னாலே உருகி கரைந்து விடுவார் என் அப்பா. ஆனால் அம்மா அப்படி இல்லை, இரும்பு மனுஷி. ஒரு காரியத்தை அவரிடம் சாதித்து கொள்வது லேசுப்பட்ட விஷயமில்லை. மண்டியிட வேண்டும், கெஞ்ச வேண்டும், மிஞ்ச வேண்டும். அப்பா வரும் வரை தூங்காமல் காத்திருந்து புகார் சொல்ல வேண்டும். எதுக்குமே மசிய மாட்டார். கோபம் தலைக்கேறி அழுது புலம்புவதை தவிர நான் வேறென்ன செய்ய முடியும்? கடைசியில்தான் தெரியும் நான் விரும்பியது பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒன்றாக இருந்திருக்கும். இப்படி அம்மாவின் பல கண்டிப்புகளும் திட்டுகளும் என்னை மீட்கவே செய்தன. அவரின் வசவுகள் எல்லாமே எனக்கு தடுப்பு வேலிகளாகவே இருந்திருக்கின்றன. இறுதியில் தோற்றுப்போனது ஒன்றுக்கும் உதவாத என் பிடிவாதமாக தான் இருந்திருக்கிறது. துணி காயப்போடு, பீரோவை அடுக்கி வை, மத்தியானத்தில் தூங்காதே, எப்ப பாரு என்ன டிவி, புக் எடுத்து படி, வீட்டு வேலை செய், கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல என்ன நினைப்பாங்க, சரியா வளர்க்கலன்னு என்னை திட்ட மாட்டாங்களா என்று நையி நையின்னு புகைச்சல் காதில் விழும்போதெல்லாம் எரிச்சலின் உச்சத்திற்கு என்னை இட்டு சென்றது. இன்று சாம்பார் சூப்பர், வத்தக்குழம்பு சூப்பர் என்று அடுத்தவர் என்னை பாராட்டும் போது அந்த குடைச்சலின் பெருமை துளிர்த்து எட்டி எட்டி பார்ப்பது மெல்ல என் மரமண்டைக்கு ஏற ஆரம்பித்தது. இதிலும் நான் தான் தோற்றுப்போனேன். இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு இவ்வளவு கல் நெஞ்சம் இருக்கக்கூடாது. அப்போது நூடுல்ஸ் வந்த புதிது. அதன் மீது அப்படி ஒரு பிரியம் வந்துவிட்டது. ஒரு நாள் அதை வாங்கி சாப்பிட ஐந்து ரூபாய் கேட்டால் கூட என் அம்மா கரார் தான். தர முடியாது என்ற ஒற்றை வார்த்தையை அழுத்தமாக சொல்லிவிட்டார். உங்க சமையல் வெறுப்பா இருக்குமா, நூடுல்ஸ் தான் வேண்டும் என்று அழுதாலும் ஒரு பதிலும் அங்கு வரவே வராது. ஐந்து ரூபாய் தராத அம்மா எல்லாம் ஒரு அம்மாவா என்று நொந்து போய் அழுதபடியே அன்று தூங்கிவிட்டேன். ஓயாத குடைச்சல், எப்பவுமே திட்டு, எப்பவுமே ஒரு அட்வைஸ், எதுக்கெடுத்தாலும் ஒரு ஃப்ளாஷ்பேக். அம்மா எப்பவுமே இப்படிதானோ என்ற நினைப்பு இளம் வயதில் வந்தபடியே இருந்தது. நான் பிரசவ வார்டில் இருந்தபோது அம்மா என்று எத்தனை முறை கூப்பிட்டிருப்பேன் என்றே தெரியாது. குழந்தையை பெற்றுக்கொண்டு வீடு வந்து சேர்ந்ததும் அவர் ஒரு நிமிடம் சும்மா இல்லையே. இதை சாப்பிடு, அதை சாப்பிடாத, இதை குடி, இப்படி திரும்பு, அப்படிப்படு, குழந்தையை இப்படி பிடிச்சு தூக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அவ்வளவு காலம் இல்லாமல் அம்மாவின் வயிற்றில் தழும்புகள் வடுக்களை அப்போதுதான் பார்த்தேன். பிரசவ போரில் நான் தந்த பரிசு போலும் நடுமண்டையில் சுரீரென்று எனக்கு உரைத்தது. அம்மா எப்பவும் போலமேதான் இருக்கிறார். நான் தான் ஒவ்வொன்றிற்கும் எரிச்சல் குடைச்சல் என டிசைன் டிசைனாக பெயர் வைத்து கொண்டு இருந்திருக்கிறேன் என்று.
இப்போதும் நான் தான் தோற்றேன். ஏனோ தெரியவில்லை, என்னை பார்க்கும் போதெல்லாம் அவள் ஓயாமல் சொல்லும் பொய், ஏன் இப்படி இளைச்சிட்ட, ஏன் இப்படி கருத்து போயிட்ட என்பதுதான். தட்டில் சட்டினி மீதம் இருக்குது, அதுக்காக இன்னும் ஒரே ஒரு தோசை என்று சாக்கு சொல்லி சுட சுட சுட்டு போடும் அலாதியே இன்றும் தனி அழகுதான். சாப்பிட்டு முடித்த பிறகுதான் தெரியும் சட்னியை முன்கூட்டியே தட்டில் அதிகமாக ஏன் வைத்தார் என்று. அந்த அன்பின் சூட்சமம் தெரி கூட தெரியாமல் அப்போதும் நான் தான் தோற்று நிற்பேன். எத்தனை விஷயத்தில்தான் நான் இப்படி தோற்றுக்கொண்டே இருப்பேனோ தெரியாது. ஆனால் இந்த தொடர் தோல்வி எனக்கு பிடித்திருக்கிறது. காரணம், என் அம்மா சளைக்காமல் வெற்றி பெற்று கொண்டே இருப்பதுதான். உலகின் தலை சிறந்த முதல் தியாகி அம்மா மட்டுமே. சொக்கி போகும் முதல் உலக அழகிகளும் இவர்களே. உலகின் மிகப்பெரிய பொருளாதார மேதையுமே அம்மா மட்டுமே. எத்தனை இடர்பாடுகள், எத்தனை துயரங்கள், எத்தனை வலிகள் வந்தால் என்ன, உலக உருண்டையில் கலந்துவிட்ட இந்த தாய்மையானது அனைத்தையும் புரட்டி போட்டுக்கொண்டு மேலே சென்று கொண்டே இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் அம்மாவையும் ஞாபகப்படுத்தியிருக்கோம்ல? கண்டிப்பாக அம்மா வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது நையி நையின்னு ஏதாவது இதை செய்ய அதை செய்யாதன்னு சொல்லும்போது நிஜமாக கோவம் தான் வரும். ஆனால் அதே இங்கே நம்ம தான் செஞ்சிட்ருக்கோம், அதுக்கு பாராட்டும் வாங்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். எனக்கும் இந்த பதிவு கண்டிப்பாக எங்கள் அம்மாவை ஞாபகப்படுத்துச்சு. கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வருஷம் லீவுக்கு போகும்போதோ ஏண்டி இப்படி கருத்து போயிட்ட அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. நான் கருத்துட்டேனா அப்படின்னு கேட்பேன், இழைச்சிட்டேனா அப்படின்னு கேட்பேன். ஆனால் அவங்க கண்ணுக்கு அப்படி தான் தெரியும். அதே இந்த சட்னி விஷயமும் கூட எங்கள் அம்மாவும் நிறைய குழம்பு ஊற்றிடுவாங்க. கேட்டால் இன்னொரு தோசை சாப்பிடேன் அப்படின்னு கெஞ்சுவாங்க. இப்போ நம்மளை மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களையும் டேக் கேர் பண்ணுறாங்க. அதாவது நம்மளை விடவே நம்ம குழந்தைங்கள இன்னுமே நல்லாவே டேக் கேர் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.